வரியிலிருந்து குறைக்கலாம். இன்றைக்கு கர்நாடகத்தில் எட்டு ரூபா குறைச்சிருக்காங்க, பாண்டிச்சேரியில் ஆறு ரூபா குறைச்சிருக்காங்க. ஆனா திரு ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு இன்ன வரைக்கும் டீசலை குறைக்கல. மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொருத்தர் புதுசா வந்துட்டார், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை. இவரு அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒழிக்கிறாராம். தம்பி, அதிமுகங்கிற கட்சி தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி, உங்க பாட்டனையே பார்த்த கட்சி. உன்னை போல எத்தனையோ பேர் இப்படி கொக்கரிச்சாங்க. ஆணுவ திமிரல் இப்படி பேசாதப்பா. அதிமுக கட்சி என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்காது, ஏற்றம் பெற்றிருக்காது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கியது ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற, தமிழ்நாடு வளர்ச்சி பெற, அதுக்காக இந்த கட்சி துவக்கினாங்க. இதே புரட்சி தலைவர் அம்மா கண்ணை இமைகாப்பை போல இந்த கட்சி காத்து கட்சி காத்து இன்னைக்கு ஆட்சி செஞ்சாங்க. தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த காரணத்தினால் இந்த மண்ணிலே இருக்கின்ற அத்தனை பேரும் பல நன்மைகளை பெற்றார்கள். ஆக எங்க கட்சியா நீ அழிக்க பாக்குற? ஏப்பா, தொண்ணூத்தி எட்டுல ஊர் ஊரா தாமரை சின்னம் இருக்குதுன்னு காட்டுதே அண்ணா திமுக தான். தாமரை சின்னம்னா எந்த கட்சிக்குனே தெரியாது இருந்த காலம். அப்ப அம்மா நாடாளுமன்றத்தில் கூட்டணி வச்சாங்க பாரதிய ஜனதாவோட. அப்பதான் ஊர் ஊரா நம்ம கட்சிக்காரெல்லாம் போய் இதுதான் சின்னம், பாரதிய ஜனதாக்கு இதுதான் சின்னம் அப்படி சொன்ன கட்சி இன்னைக்கு நம்மள வலிக்கு பாக்குறாங்க. ஆக நீங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆனவங்க. ஏன்னா மத்தியில் இருக்கிறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணாதான் உங்க கட்சி நீங்க தலைவராக இருப்பீங்க. ஏன்னா எப்ப வேணாலும் உங்க தலைவர் மாத்தலாம். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவர்கள் தலைவராக வர முடியும். நான் ஒரு கிளை செயலாளராக இருந்தேன். ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, பிறகுதான் முதலமைச்சரானேன். ஆனா இங்கே உழைத்தால் ஏற்றம் பெறும். அங்கே டெல்லியில நினைச்சா தலைவராகலாம். ஆக நீங்க அப்பாயின்மெண்ட் தலைவர், நீங்க எப்படி ஐபிஎஸ் படிச்சு போனீங்களோ அது மாதிரி அப்பாயின்மெண்ட்ல வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் கவனமா பேசுங்க. அண்ணா திமுக ஒரு ஒரு மாதிரியான கட்சி, புரிஞ்சுக்கங்க. திரு கருணாநிதியும் பார்த்தது, திரு ஸ்டாலினும் பார்த்தாச்சு. எத்தனையோ தலைவர்களை பார்த்து யாருக்கும் அஞ்சாமல், யாருக்கும் அடிமை இல்லாம துணிச்சலோடு இன்றைக்கு சவால் விட்டு இருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி. அவர் பேசுறார், இன்றைய தினம் ஐநூறு நாள்ல நூறு திட்டத்தை நிறைவேற்றுறாராம். ஐநூறு நாள்ல நூறு திட்டத்தை. பொய்ய பொருந்துற மாதிரி பேசினா மெய்ய திரு திருன்னு முழிக்குமா? மைய பொய்ய பொருந்துற மாதிரி பேசினா மெய்யினா உண்மை. பொய்ய பொருந்துற மாதிரி பொய்ய பொருந்துற மாதிரி பேசினா உண்மை திரு திருன்னு முழிக்குமா? ஏ அப்பா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டு அவர் வந்து நாட்டு மக்களை ஏமாற்றுறது பத்தாதுன்னு நீ வேற புழுகு மூட்டையை அவித்து விடுற. நூறு திட்டத்தை ஐநூறு நாள்ல நிறைவேற்றலாம். ஏன் இத்தனை நாள் நிறைவேற்றல? ஏன் இப்ப இது வரைக்கும் உனக்கு சான்ஸ் கிடைக்கலையா? ஒரு கவுன்சிலரா கூட முடியல, ஒரு எம்எல்ஏ முடியல, எம்பியா முடியல, நீ வந்து இவ்வளவு வக்காலத்து வாங்கி அண்ணா திமுக ஒழிப்ப.
எப்படிலாம் பேசுறீங்க பாரு. அதாவது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்துல பாடுவார், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், பதவி வருகின்ற போது பணிவு வர வேண்டும். அது உங்கள்கிட்ட இல்ல. ஆக தலை கருவத்தில் ஆடாதீங்க, இதெல்லாம் நிலைக்காது. என்றைக்குமே மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து அதை திரும்ப பெற்றால்தான் மனிதனா பிறந்தவருக்கு மரியாதை உண்டு. அது அவர்கிட்ட கிடையாது. அதாவது இன்னொருத்தர் பேசுறார், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் பேசுறார், வாரிசு அரசியலை ஒழிப்பேன் என்று. அவர் கூட்டணியில் இருக்கிறது யாரு? யாருங்க? பாட்டாளி மக்கள் கட்சி என்ன இருக்குது? அது வாரிசு அரசியல் தானே. ஆக உங்களோட சேர்ந்தா நல்லவர் ஆயிடுவாங்க, இல்லைன்னா கெட்டவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இருக்க வேண்டும். இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் பதவிக்கு வர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகம் உள்ள ஒரு இயக்கம். அதுல யாரு வேணாலும் பதவிக்கு வர முடியும். இங்கே இருப்பார், இங்கே வரலாம். இது அண்ணா திமுக கட்சியில மட்டும்தான் நடக்கும், வேற எந்த கட்சியிலையும் நடக்காது. இல்லாட்டி நான் கிளைச்செயலாளர் ஆக முடியுமா? உங்கள்கிட்ட வந்து பேச முடியுமா? அண்ணா திமுக கட்சின்ற ஒரு கட்சி இருக்கின்ற காரணத்தினால நான் பேசுறேன். இந்த வாய்ப்பை அண்ணா திமுக கொடுத்தது, நீங்க கொடுத்த கட்சிங்க, உங்க கட்சி. இது தலைவர் என்று நாம் சொல்லவில்லை. ரெண்டு கோடி ஆறு லட்சம் தொண்டருக்கு உரிமை உள்ள கட்சி அண்ணா திமுக கட்சி. தொண்டன் தான் இந்த இயக்கத்திற்கு முதன்மையாக வர முடியும். அது அண்ணா திமுக மட்டும்தான் நடக்கும். ஆக எங்களை பார்த்து பேசுறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஏதோ வந்து நம்மளோட கூட்டணி வச்ச பிறகு ஐயோ ஐயோன்னு கெஞ்சி இடஒதுக்கீடு கேட்டாங்களாம். ஏங்க அந்த ஜீவோ மறுக்க முடியுமா? திரு அன்புதா அன்புமணி அவர்களே, மறுக்க முடியுமா? நாங்க தான் ஜீவோ போட்டோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நான் முதலமைச்சர் இருந்தபோது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர்ல நான் உத்தரவு போட்டிருக்கின்றேன். ஜீவோ நெட்டில் நீங்க எடுத்துக்கலாம், எனக்கெல்லாம் எடுத்துக்கலாம். இன்றைக்கு எல்லா ஜாதிக்கும், ஒரு ஜாதி கிடையாது, எல்லா ஜாதிகளுக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த ஜாதி விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடு வழங்கப்படும். கொண்டு வந்தது நான். பேச மனம் இல்லை, பேச மனம் இல்லை. இப்ப யாரோட போய் கூட்டி சேர்ந்திருக்கிறாங்க? ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம் என்று கட்சியோட போய் நீ கூட்டி வச்சிருக்கிறீங்க. அப்ப எப்படி போய் இந்த கொள்கை நிறைவேற்ற முடியும்? சிந்திச்சு மக்களை எப்படி ஏமாற்றுகிறோம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இவர் ஆட்சிக்கு வந்த உடனே நான் கொண்டு வந்த அந்த அரசாணையை அப்படியே விட்டுட்டார், நீத்து போச்சு. ஆறு மாசம் கழிச்சு ரினியூவல் பண்ணிருக்கணும், அதை நீடிச்சிருக்கணும். அதை நீடிக்காத காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜூன் மாசம் காலாவதி ஆயிட்டு. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றுகின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி. எங்க கட்சி பார்த்தா நீங்க கேவலமா பேசுறீங்க. நாட்டு மக்களுக்கு எந்த வழியிலே நன்மை செய்ய முடியும் அந்த வழியிலே நன்மை செய்யக்கூடிய ஒரே கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இல்லாம அண்மையில பெத்தநாயக்கன்பாளையத்துல இளைஞர் மாநில மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் திரு ஸ்டாலின் பேசிட்டு இருக்கும்போது ஊர் ஊரா போய் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு கையொப்பம் வாங்கினாங்க. அந்த கையொப்பெல்லாம் மேடையில் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த மேடையில் ஃபேனை போடுறதையும் பறந்து ஓடி எல்லா நிர்வாகிகள் காலடியிலும் விழுந்து மிதிப்பட்டு குப்பத்தொட்டிக்கு போச்சு. இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கிற லட்சணம். நல்லா எண்ணி பாருங்க. ஊர் ஊரா போய் கையெழுத்து வாங்க, மக்களை ஏமாற்றி அந்த காலகட்டத்தில் தான் இந்த நீட் தேர்வை கொண்டு வராங்க. கொண்டு வந்தது திமுக, காங்கிரஸ். அதை தடுத்து நிறுத்துவதற்கு பாடுபட்டது அண்ணா திமுக அரசாங்கம். அம்மா மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா மறுக்க முடியுமா? பொய், பச்சை பொய். நான் ஏற்கனவே சொல்ல, பொய்ய பொருந்துற மாதிரி பேசினா உண்மை திரு திரு முடிக்குமா? அது மாதிரி இந்த ஆர்டர் நான் சட்டமன்றத்திலே காட்டினேன். இந்த G O copy Medical Council of India ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நோட்டிபிகேஷன் போட்டிருக்காங்களே. தமிழ்நாட்டை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி சேர்ந்த திரு காந்தி செல்வன் மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சராக இருக்கும் போதுதான் இது போட்டது. ஆனால் நாட்டு மக்களை எப்படி ஏமாற்றிக் கொடுக்க என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இன்னைக்கு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல நீட் தேர்வுல ஒன்பது பேர் பாஸ் பண்ணி இன்னைக்கு மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க. அதிமுக அரசாங்கம் எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல. அதிமுக அரசாங்கம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அடித்தட்டிலே வாழ்கிறவர்கள், அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியுடைய கனவு மருத்துவக் கல்வி படிக்க வேண்டும், பல் மருத்துவராக ஆக வேண்டும். அந்த கனவை நனவாக்குவதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, இதனால் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் இன்றைக்கு மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க, பல் மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க. ஆகவே இந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைச்சவர்களுக்கு ஏழைகள் மருத்துவக் கல்வி படிப்பதற்கு கட்டணம் செலுத்த முடியாது. அதற்காக அந்த கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்ற உத்தரவை போட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாம இன்னைக்கு படிச்சிட்டு இருக்காங்க. அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தி கொண்டிருக்குது. இது அதிமுக ஆட்சியுடைய சாதனை. இப்படி ஒரு சாதனையாவது உங்களுடைய ஆட்சியில பார்க்க முடிஞ்சுதா சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணுமே இல்லை. ஆக எப்படி மக்களை போய் சந்திக்கிறீங்க? என்ன எடப்பாடி பழனிசாமி திட்டுவீங்க? வேற என்ன பேச முடியும் உங்களால? ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு கால ஆட்சி பொற்கால ஆட்சி என்று மக்கள் பேசுகின்ற காட்சி பார்க்கிறோம். அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல நிறைய திட்டங்கள் நிறைவேற்றிக்கிறோம். இஸ்லாமிய பெருமக்கள், சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருப்பது அதிமுக. அது கிறிஸ்துவாலும் சரி இஸ்லாமியா இருந்தாலும் சரி பாதுகாக்கக்கூடிய கட்சி அதிமுக கட்சிங்க. ஆனா இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம்.